எப்போ இருந்தாங்கக்கா?
7 மாதம் ஆகுது.
அப்படி வேலைக்கு போகும்போதா?
நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகி.
எங்கக்கா?
ஈசிஆரில்.
அவர் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க?
கொத்தனார் வேலை தான் செய்வார்.
அப்போ வருமானத்துக்குன்னா அந்த கவர்மெண்ட் போடுற அந்த 1000 ரூபாய் மட்டும்தான்?
1000 ரூபாய் மட்டும்தான்.
அதை வச்சு பசங்க படிப்புக்கு சாப்பாடு எல்லாமே கட்டுப்படி ஆகுதா?
எல்லாம் அதிலே தான் பார்த்துக்கணும்.
நீங்கள் வேற எந்த வேலைக்கும் போகிறதுலாம் கிடையாது?
எந்த வேலையும் போக மாட்டேன்.
ரொம்ப கஷ்டம் தான். வீட்லேயே ஒன்றுமே இல்லை. குழந்தைங்க இன்னும் மதிய சாப்பாடு நைட்டுக்கு இதெல்லாம்.
அந்த ரேஷன் அரிசியே தான்.
அப்படியா?
ம்.
சரிங்கக்கா, நம்மகிட்ட இருந்து உங்களுக்கு என்ன உதவிக்கா எதிர்பார்க்குறீங்க?
வீட்டுக்குள்ளே பொருளுங்க தான், சாப்பாட்டு செலவுக்கு. அதான் சாப்பாட்டுக்கு தான் எதுவுமே இல்லை.
ம் இல்லை. ம்.
அவ்வளோ இதுவாக இருக்குது குழந்தைங்கள வச்சு.
சரிங்கக்கா. இந்தாங்க இந்தாங்க. அரிசி, பருப்பு, எண்ணெய், புளி, இதில் எல்லாமே இருக்குது.
சரி. சரி சார்.
இந்த மாதத்துக்கு வச்சுக்கோங்க.
சரி சார்.
நான் அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கிற மாதிரி இதை பண்ணிடலாம்.
சரி சார்.
சரியா?
சரி.
சந்தோஷமா? இது உங்களுக்கு யூஸ் ஆகுமா?
சரி சார். ரொம்ப நீங்கள் வந்து போனது எனக்கு ரொம்ப
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள்
உங்கள் உதவி என்றைக்கும் மறக்க மாட்டேன் சார்.
இல்லை, அது தொடர்ந்து உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் எங்களோட ஆசை. கண்டிப்பாக உங்களுக்கு மாதம் மாதம் இதில் இருக்கிற பொருள்கள் உங்களுக்கு வந்து சேரும்.
சரி.
சரிங்களா?
வேறு யாரும் இங்கே கொடுக்கவும் மாட்டாங்க. பக்கத்தில் சொந்தக்காரர் கூட எனக்கு யாரும் தாங்க மாட்டாங்க சார்.
ம். சரி.
அதுதான்.
இது நம்ம வந்து இல்லாதவங்களுக்கு பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம்.
சார்.
நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்ந்து எல்லா மாதமும் உங்கள் பசங்களோட படிப்புல இருந்து உங்களுக்கு தேவையான மளிகை சாமான் கொடுக்குற வரைக்கும் நாங்கள் பார்த்துக்குறோம்.
சரி சார்.
சரியா?
ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு.
கண்டிப்பாக இங்க வந்து எல்லாரும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அந்த உதவி கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வர்றதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்.
சரி.
சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
ரொம்ப நன்றி. எனக்கு வந்து இந்த உதவி செய்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் வீட்டுக்காரர் இறந்து 7 மாதம் ஆகுது. நான் குழந்தைங்கள வச்சுக்கின்னு ரொம்ப கஷ்டப்படுறதுனால என் கஷ்டத்தை பார்த்து நீங்கள் வந்து உதவி செய்யறது ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. இந்த உதவி எனக்கு எப்பவுமே நான் மறக்கவே மாட்டேன். நான் எனக்கு எல்லாமே நீங்கள் தான் உதவி பண்ணணும் சார் எனக்கு.